ஆர்த்தியை Ravi Mohan விவாகரத்து செய்ததிலிருந்து கெனிஷாவும் தலைப்பு செய்திகளில் ஒருவராக மாறினாங்க. ஏனென்றால் அந்த விவாகரத்துக்கு காரணமே அவர்தான் என்று பலரும் சொல்லிட்டு வராங்க. ஆனால் அதற்கு ரவியோ அவரோ எந்த பதிலும் கொடுக்கல. அதே சமயம் ரெண்டு பேரும் ரொம்பவே நெருக்கமாக இருக்காங்க. அண்மையில் நடந்த Ravi Mohan ஸ்டுடியோஸ் திறப்பு விழாலையும் ஓடியாடி பல வேலைகளை செய்தார் Keneesha. நடிகர் Ravi Mohan ஆர்த்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தரு இந்த திருமணத்துக்கு நடிகை குஷ்பு தான் முக்கிய பங்கு வகித்தார். ரவியும் ஆர்த்தியும் நல்லபடியாக பத்து வருடங்களுக்கு மேலே சுமூகமாக வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அந்த தம்பதிக்கு இரண்டு மகன்களும் இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையில ஆர்த்தியை பிரிவதா Ravi Mohan கடந்த வருடம் அறிவிச்சாரு. மேலும் சட்டப்பூர்வமாக விவாகரத்து கோரியும் நீதிமன்றத்திற்கு சென்றாங்க. இந்த பிரிவுக்கு காரணமாக பல கதைகள் சொல்லப்படுது. அதாவது ஆர்த்தியின் தாய் சுஜாதாவின் தயாரிப்பில் ரவி படங்களை நடித்தார். அந்த படங்கள் எல்லாம் தோல்வி அடைந்து பொருளாதார ரீதியாக சிக்கலை உருவாக்குச்சு. மேலும் அவரை சுஜாதாவும் ஆர்த்தியும் முழுக்க முழுக்க தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள் என்றெல்லாம் திரைத்துறையில் பேச்சுக்கள் ஓடிக்கொண்டிருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழலில் தான் ரவி வெளியிட்டிருந்த அறிக்கையிலையும் மறைமுகமாக அதனையே கூறியிருந்தார். ஆனால் அதனை சுஜாதா திட்டவட்டமாக மறுத்துட்டாங்க. மேலும் ஆதாரங்களையும் கேட்டிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த விவாகரத்து முடிவு தனக்கு தெரியவே தெரியாது என்று Aarthi கூறினார். மேலும் பேச்சுவார்த்தை நடத்தவும் முடிவு செஞ்சாங்க. ரவியோ அதுக்கு ஒத்து வரல. இதனால பல கோடி ரூபாய் ஜீவனாம்சம் கேட்டிருந்தாங்க Aarthi. இதற்கிடையே Ravi Mohanுக்கும் பின்னணி பாடகி கெனிஷாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுச்சு. அந்த பழக்கம்தான் ஆர்த்தியை ரவி பிரிவதற்கு முக்கிய காரணம் என்று கணிக்கப்பட்டுச்சு. அது மட்டுமின்றி எனது வாழ்க்கையில் அந்த ஒளி தான் Keneesha மற்றும் Ravi Mohan உருக்கத்தோடு கூறியிருந்தார். இதன் காரணமாக பலரும் ரவிக்கும் கெனிஷாவுக்கும் இடையே காதல், விரைவில் திருமணம் என்றும் பேச ஆரம்பிச்சாங்க. சமீபத்தில் கூட Ravi Mohan பெயரில் தயாரிப்பு நிறுவனம் ஒன்று தொடங்கப்பட்டுச்சு. அதன் தொடக்க விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றுச்சு. அந்த நிகழ்ச்சியில குடும்பத்தில் ஒருவர் போல் முன்வரிசையில் நின்று ஏகப்பட்ட வேலைகளை ஓடி ஆடி செஞ்சாங்க Keneesha. அதனையெல்லாம் பார்த்த ரசிகர்கள் ரவிக்கும் கெனிஷாவுக்கும் நட்பை தாண்டி ஒரு உறவு இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில Keneesha கர்ப்பமாக இருக்கிறார் என்று கடந்த சில நாட்களாகவே தகவல்கள் தீயா பரவி வருது. இது குறித்து விளக்கமளித்திருக்கும் அவர், நான் இறுதியாக இன்ஸ்டாகிராமில் போட்ட ஸ்டோரியை பார்த்து நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் எனது வயிறை பாருங்கள், அதில் சாப்பாடு மட்டும்தான் செல்கிறது. நான் கர்ப்பமாக இல்லை, அந்த வீடியோ வேறு ஒரு அறிவிப்புக்கானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம்தான் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்பட்டுட்டு வருது.